திருவண்ணாமலையில் கோயிலுக்குள் புகுந்து உண்டியலை தூக்கிச் சென்ற கொள்ளையர்களை சிசிடிவி காட்சி மூலம் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். பயபக்தியுடன் திருட்டில் ஈடுபட்ட கேடிகள் சிக்குவார்களா?
திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் ஆவூர் அடுத்த வெண்ணியந்தல் பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு சிங்காரவேலன் கோயில் உள்ளது. இக்கோயில் பூசாரி வழக்கம்போல் நேற்று இரவு கோயிலை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் இன்று அதிகாலை கோயிலுக்கு வந்து பார்த்தபோது கோயிலில் இருந்த உண்டியலை உடைத்து தூக்கிச் சென்றது தெரிய வந்தது. இதை அடுத்து அவர் உடனடியாக வேட்டவலம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். விரைந்து வந்த போலீசார் கோயிலில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது உண்டியல் கொள்ளை காட்சிகளும் பதிவாகியிருந்தன. எந்த ஒரு முகமூடியும் அணியாமல் பதட்டமும் இல்லாமல் இரண்டு பேர் கோயிலுக்குள் நுழைந்து இரும்பு கதவு பூட்டை உடைத்து உண்டியலை அலேக்காக தூக்கிக் கொண்டு செல்வதும் அதில் பதிவாகியிருந்தது. கடந்த பதினோராம் தேதி பங்குனி உத்தரத்தை முன்னிட்டு முருகன் கோயிலில் ஏராளமான பக்தர்கள் உண்டிகளில் காணிக்கை செலுத்தி இருந்த நிலையில் இந்த கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை கொண்டு வேட்டவலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோன்று கடந்த பதினேழாம் தேதி வேங்கிக்கால் பகுதியில் உள்ள ரசூல் பிரியாணி கடையின் கதவை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர் ஒருவர் கொள்ளையடிக்க முயற்சித்த போது ஊழியர்கள் சத்தம் போட்டதால் அங்கிருந்து தப்பிச் சென்றார். கடந்த பதினெட்டாம் தேதி அதிகாலை நான்கு மணி அளவில் திருவண்ணாமலை அவலூர்பேட்டை சாலையில் உள்ள பிரபல பாத்திர கடையில் நான்கு கொள்ளையர்கள் ஷட்டரை உடைத்து கொள்ளையடித்து தப்பிச் சென்றனர். இதேபோன்று திருவண்ணாமலையில் கடந்த மூன்று நாட்களில் கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட இடங்களில் சிறு சிறு கொள்ளை சம்பவங்களும் அரங்கேறியுள்ளன. இதில் கொள்ளையடிக்கப்பட்ட தொகை குறைவாக இருந்ததால் பலரும் காவல்துறையிடம் இது பற்றி புகார் அளிக்கவில்லை. சிசிடிவி கேமராக்கள் இருந்தால் திருடர்கள் அதனை உடைத்துவிட்டு செல்வதும் வழக்கமாக இருந்தது. ஆனால் தற்போது நடந்த கொள்ளை சம்பவங்களில் சிசிடிவி இருந்தாலும் அதனை கண்டுகொள்ளாமல் எந்தவித முகமூடியும் அணியாமல் வெறும் தொப்பி மட்டுமே அணிந்து கொண்டு கொள்ளையடிக்கிறது இந்த கும்பல். போலீசார் விரைந்து நடவடிக்கை எடுத்து கொள்ளையர்களை கைது செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.